அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். தனி மனிதர்கள் மிகவும் கடினமாக உழைத்து உயர்ந்த நிலைகளுக்கு சென்று தாம் உயர்ந்த அந்த நிலையை அடைந்த பிறகு தாம் வளர்ந்து வந்த சமுதாயத்திற்கும் மக்களுக்கும் நன்மை செய்யும் பொருட்டு தாம் ஈட்டிய பெரும் செல்வத்திலே பல்வேறு தர்ம காரியங்களையும் செய்து வந்திருக்கிறார்கள். அப்படி செய்யப்படும் அறச்செயல்களின் மூலமாகத்தான் அடுத்தடுத்து வரக்கூடியவர்கள் அந்த அறத்தால் பயன் பெற்று தாங்களும் அந்த அறவழியிலேயே நிற்க வேண்டும் என்ற எண்ணத்தோடே இருந்து வந்திருப்பதை பார்க்கிறோம். சோழர் காலம் தொடங்கி தமிழகத்திலே பல்வேறு குழுக்களை சேர்ந்தவர்களும் வணிகச் செயல்களிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அப்படி வணிகச் செயலில் ஈடுபட்டவர்கள் தாங்கள் ஈட்டக்கூடிய பொருளின் ஒரு பகுதியை மக்கள் நலம் சார்ந்ததான அறச்செயல்களிலே முதலீடு செய்து அதன் மூலம் தர்மத்தை காத்து வர வேண்டிய ஒரு கடமை தங்களுக்கு இருப்பதாக உணர்ந்து அதிலே ஈடுபட்டு வந்திருப்பதையும் பார்க்கிறோம். சாலைகளை சரி செய்தல், மரம் நடுவது, குளம் வெட்டுவது என்று தொடங்கி இந்த தர்மங்கள் கோயில்கள் கட்டி எழுப்புவது, அறச்சாலைகள், உணவு அன்னதானம் வழங்குவதற்கான ஏற்பாடுகள், யாத்ரீகர்கள் சென்று தங்குவதற்கான ஏற்பாடுகள், பாதுகாப்பான இடங்கள் இவற்றையெல்லாம் உருவாக்கி கொடுத்தும் கல்வி, மருத்துவம் முதலிய நிலைகளிலே உதவி செய்தும் வளர்ந்து வந்த அறத்தின் வழியேத்தான் பலரும் முன்னேற்றமடைந்திருப்பதை பார்க்கிறோம். இப்படி செய்யப்படும் தர்ம காரியத்தாலே தங்களுக்கு சிவபுண்ணியம் சேரும் என்ற நம்பிக்கையிலே பிறப்பிறப்பாகிற சுழற்சியிலிருந்து விடுபெற்று முத்தி இன்பத்தை அடையலாம் என்ற குறிக்கோளோடு இதுபோன்ற தர்மகாரியங்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தார்கள். அப்படி நிகழ்ந்த தர்மச் செயல்களாலே இந்த சமுதாயம் முன்னேறியிருப்பதற்கு உதாரணங்களாக நாம் பல அறநிலையங்களையும் கல்வி நிலையங்களையும் பார்க்கிறோம். அப்படி கல்வி வழங்குவதை தனக்கான மிகப்பெரிய அறக்கொடையாக கருதி தாம் அடைந்த பெருமைகளுக்கெல்லாம் அடிப்படை தர்மமே என்ற நிலையிலே நின்று தம் காலத்திற்கு பிறகும் தம்முடைய பெயர் தர்மச் செயல்களின் மூலமாக நிலைத்திருக்கும்படியான செயல்களை செய்து இந்த அறநிலையிலேயே ஈடுபட்டிருந்தவர்தான் ராஜா சர் அண்ணாமலை செட்டியார் அவர்கள். அவரை குறித்தும் அவருடைய வாழ்க்கை குறிப்புகளை குறித்தும் தான் இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் பார்க்க இருக்கிறோம். 1881ஆம் ஆண்டு செட்டிநாட்டு பகுதியிலே இருக்கக்கூடிய கானாடுகாத்தான் என்ற ஊரிலே பிறந்தார். இவருடைய பாரம்பரிய வழக்கத்தின்படி இவருடைய மூதாதையர்களினுடைய பெயரெல்லாம் சேர்த்து சாத்தப்ப ராமநாத முத்தைய அண்ணாமலை செட்டியார் என்றுதான் இவர் பெயரிடப்படுகிறார். இவருடைய பெயரிலே அந்த அண்ணாமலை செட்டியார் என்பது இவருடைய பெயர். இதற்கு முன்பாக இருக்கக்கூடியவைகளெல்லாம் முன்னொட்டுகளாக சேர்த்து அழைக்கப்படுகிறது.
இப்படி பெயரிட்டு வளர்ந்து வந்த இவர் சிறு வயதிலேயே தன் தந்தையும் தம்முடைய தமையனாரும் பார்த்து வந்த வணிகங்களிலே, வணிகச் செயல்களிலே ஈடுபட்டார். பொருளாதாரம் ஈட்டி அது தரக்கூடிய லாபத்தின் ஒரு பெரும் பகுதியை தர்மகாரியங்களிலே ஈடுபடுவது இந்த குலத்தினுடைய வழக்கமாக செட்டிமார்கள் அறிந்து வந்திருப்பதை நாம் பல நூற்றாண்டுகளின் மூலமாக வரும் வரலாற்று செய்திகளிலே அறிந்து கொள்ளுகிறோம். தமிழகமெங்கிலும் பல நூறு சிவாலயங்கள் எடுப்பித்தல், சிவாலயங்களுக்கு தேவையான நந்தவனங்கள் அமைத்துத் தருதல், திருவிழா நடத்துவது, சிவாகம வேதபாட சாலைகளை நிறுவி அவற்றை போஷிப்பது ஆகியவைகளிலே இந்த குலத்தை சேர்ந்தவர்கள் பன்னெடுங்காலமாக ஈடுபட்டு வந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட குலத்தில் பிறந்த இவருக்கு அந்த வழக்கங்களிலே ஈடுபாடும் அப்படி அறச்செயல்கள் செய்வதற்கு பொருளீட்டுவதிலே குறிக்கோளும் இருந்து வந்தது. அதன் மூலமாக தம்முடைய அறிவு தரத்தை விஸ்தீரணப்படுத்திக் கொள்ள இங்கிலாந்து நாட்டிற்கு பயணமாகிச் சென்று அங்கேயும் தாம் அறிந்தவற்றையெல்லாம் அனுபவ அறிவாகவும் ஏட்டறிவாகவும் பெற்றுக்கொண்டு மீண்டும் செட்டிநாட்டிற்கே வந்து சேர்ந்தார். வந்தவர் காரைக்குடியினுடைய உள்ளாட்சி அமைப்பிலே தலைமை பொறுப்பை தேர்தலிலே அடைந்து அதன் மூலமாக தம்முடைய அனுபவ அறிவை அந்த பகுதிகளிலே பயன்படுத்தத் தொடங்கினார். காரைக்குடி பகுதியெல்லாம் அதிகம் வறட்சியான பகுதி, ஜீவ நதிகளேதும் இல்லாது வானம் பார்த்த பூமியாயிருக்கும் அந்த பகுதிகளிலே முதலீடு செய்து அந்த நகரத்தினுடைய வளர்ச்சியை பெருக்குவதிலே தாம் ஈடுபடும்படியான ஒரு சூழலை விதி அவருக்கு ஏற்படுத்தி கொடுக்க அதிலே திறம்பட செயலாற்றி அடுத்தடுத்து பதவி உயர்வுகளையும் அடைந்தார். அதன் மூலம் பெரிய அளவிலான மாகாண பொறுப்பு முதலியவற்றையும் அடைந்த அவருக்கு பொருளாதார இயலிலே இயல்பிலேயே இருந்த ஆர்வமும் அது குறித்த அவருக்கான அனுபவமும் அவரை அந்த செயல்பாடுகளிலே ஈடுபடும்படியாய் செய்தது. இந்தியன் வங்கி என்று இயங்கி வரக்கூடிய வங்கியினுடைய தொடக்க புள்ளியாக இருந்தது இவருடைய குடும்பம்தான். இவருடைய தமையனார் தொடங்கிய அந்த வங்கி அமைப்பிலே இவரும் கலந்து கொண்டு அதனுடைய முதன்மை பொறுப்புகளையும் அடைந்து அதிலேயும் திறம்பட செயலாற்றினார். இப்படி வளர்ந்து கொண்டு போன இவருடைய சமய சமுதாய பங்களிப்பு சிறுகச் சிறுக இவருக்கு நல்ல மதிப்பையும் பெயரையும் பெருமையையும் சேர்த்து தந்தது. இப்படி செயலாற்றிய இவர் அதிகார அளவில் இருந்து கொண்டு மக்கள் நல பணிகளுக்காக இவர் செய்யக்கூடிய மாற்றங்கள், இவர் ஏற்படுத்தி கொடுத்த உட்கட்டமைப்பு அவற்றையெல்லாம் பாராட்டும் விதமாக ஐந்தாம் ஜார்ஜ் மன்னன் இவருக்கு பல்வேறு பட்டங்களையும் வழங்கினான். அதிலே குறிப்பிடத்தக்க சில திவான் பகதூர் என்ற பட்டம். அதைத் தொடர்ந்து ஆங்கிலேயர்களுக்கு மிகவும் நெருக்கமாக இருந்து அவர்கள் போற்றும் விதமாக செயலாற்றுபவர்களுக்கு கொடுக்கப்படும் நைட்ஹுட் என்ற உயரிய பிரகடனமும் இவருக்கு வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து சர்ப்பட்டமும் பெற்று செட்டிநாட்டினுடைய அரசராக ஆங்கிலேயர்களாலே அறிவிக்கப்பட்டிருந்தார்.
இப்படி பெருமை தொட்ட திசையெல்லாம் இவருக்கு வளர்ந்து கொண்டே போக இவர் அடைந்த அந்த சிறப்புகளையெல்லாம் மக்களுக்கு சென்று சேரும்படியான அறச்செயல்களிலே ஈடுபட வேண்டும் என்று எண்ணியிருந்தார். பன்னெடுங்காலமாக சிவாலயங்களுக்கு தொண்டு செய்வதும் தேவார திருமுறைகளுக்கு ஓதுவார்கள் பயிற்சி பெறுவதற்கு உதவுவதும் இந்த குலத்தை சேர்ந்தவர்கள் செய்து வந்த தொண்டு. அதையே தாமும் எடுத்து செய்யும் விதமாக 1921ஆம் ஆண்டு சிதம்பரத்திலே முதல் முதலில் ஒரு கல்லூரி ஒன்றை தொடங்கினார். மீனாட்சி என்ற பெயரிலே நிலவி வந்த அந்த கல்லூரியிலே பல்வேறு பாடத்திட்டங்களும் சிறுகச் சிறுகச் சேர்ந்து போயின. அவற்றிற்குள்ளே தமிழ் பண்டிதர்களை உருவாக்குவதற்கு தமிழ்துறையும் தேவார திருமுறைகளிலும் மற்றைய இசைத்துறைகளிலும் பயிற்சி வழங்குவதற்கு இசைத்துறையும் ஏற்படுத்தப்பட்டது. இப்படி மொழி, கல்வி, இசை இப்படி பலதரப்பட்ட துறைகளும் ஒருங்கிணைந்த அந்த சூழலிலே 1928ஆம் ஆண்டு இந்த கல்வி நிலையங்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து அண்ணாமலை பல்கலைக்கழகமாக அது உருவெடுப்பதற்கு அடித்தளமாக அமைந்தது. 1929ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் தேதி இந்த பல்கலைக்கழக நிலையை அடைந்து அண்ணாமலை பல்கலைக்கழகம் உலகத்தரத்திற்கு சில ஆண்டுகளிலேயே உயர்ந்தது. பல்வேறு துறைகளிலும் அதிலே இணைக்கப்பட்டு பலதரப்பட்ட ஆராய்ச்சிகளுக்கான என்டோமெண்ட்டுகள், அதாவது அறக்கட்டளைகள் நிறுவப்பட்டன. பல செல்வந்தர்களும் முன்வந்து அவரவர்கள் நினைவாக அங்கே அறக்கட்டளைகளை நிறுவி அதன் மூலம் இன்னும் அதிகமான துறைகள் அங்கே வளரும்படியான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்தது. இன்றைய கால சூழலிலே மிகவும் பழமையானதும் நல்ல நிலையிலே பலதரப்பட்ட மக்களையும் ஏற்படுத்தி கொடுத்து கல்வி வழங்கியதுமான அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு தொடக்க புள்ளியாக இருந்தவர் இவர்தான். இவருடைய அந்த பல்கலைக்கழக கனவு இவர் காலத்திலேயே மிகவும் பெரிய அளவிலே வளர்ந்து போய் இவருக்கு பெருமை தேடி தந்தது. இதைத் தொடர்ந்து இவர் பல்வேறு அறக்கொடைகளை திருக்கோயில்களிலும் நிறுவியிருக்கிறார். இது தவிரவும் இவர்கள் ஏற்படுத்திய பல நூறு ஆலயங்களிலும் திருப்பணிகள் செய்து கல் திருப்பணிகளாக கோயில்களுக்கு செய்தும் அங்கே வரக்கூடிய சிவனடியார்கள் தங்கி தரிசனம் செய்வதற்கு சத்திரங்கள் ஏற்படுத்தியும் அவர்களுக்கு அன்னதான கொடைகளும் பலபடியாக செய்யப்பட்டு வந்திருக்கிறது. பொதுவாகவே வறண்ட பகுதியாக இருக்கும் செட்டிநாடு காரைக்குடி பகுதிகளிலே ஊரணிகள், அதாவது நீர்நிலைகளை, குளங்களை வெட்டுவதை மிகப்பெரிய தர்மகாரியமாக செய்து வந்திருக்கிறார்கள். அப்படி வெட்டப்படும் குளங்களிலே வந்து தாகம் தீர்த்து கொள்ளக்கூடியவர்களுடைய மனம் அடையக்கூடிய அமைதி அவர்களுக்கு உயர்ந்த புண்ணியமாக மாற்றிக் கொடுக்கும் என்றும், இந்த தாகம் தீர்க்கும் திருப்பணியை உயரிய வேதங்களும் சாத்திரங்களெல்லாம் கொண்டாடுவதனாலும் இந்த திருப்பணியை அவர்களுக்கான பணியாக எடுத்து பல குடும்பங்களும் செய்திருக்கிறார்கள். அப்படி தொடக்க நிலையிலிருந்து அடைந்த உயரத்திற்கெல்லாம் காரணமாக அமைந்த எல்லோருக்கும் நன்றி சொல்லும் விதமாக, ஒருங்கிணைந்த சமுதாயத்திற்கு நன்றி சொல்லும் விதமாகத்தான் இவர் கல்வி நிலையங்களையெல்லாம் உருவாக்கினார்.
இப்படி சிறுகச் சிறுக தொடங்கிய இவருடைய அறச்செயல்கள் இவருடைய காலத்திற்கு பிறகும் கூட நின்று நிலைக்கும் நிலையிலே இவருக்கு பெருமையை தேடித்தந்தது. கல்வித்தளம், பொருளாதாரம், வங்கியியல் என்று இவர் பணியாற்றாத துறைகளில்லை என்னலாம்படியான சிறப்போடு பல அறச்செயல்களிலே இவர் ஈடுபட்டார். இவருடைய காலத்தில்தான் இம்பீரியல் வங்கி, இந்தியன் வங்கி முதலிய வங்கிகளில் இவர் மிக உயரிய நிலைகளுக்கு சென்று பொருளாதாரத்தினுடைய மேம்பாட்டிற்கும் முதலீடு செய்பவர்களுக்கு லாபம் ஈட்டித் தருவதுமான பொருளாதார முடிவுகள் பலவற்றை எடுத்து திட்டங்களையும் வகுத்து கொடுத்தார். இப்படி தொடங்கிய இவருடைய இந்த பணிகளெல்லாம் இவர் வாழும் காலம் வரையிலும் இவர் மிக முக்கிய பொறுப்புகளை வகித்து அதிலே திறம்பட செயலாற்றியும் இருந்து வந்திருக்கிறார். 1948ஆம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு ஓராண்டு கழித்து இவர் மூப்பின் காரணமாக இயற்கை எய்தினார். ஆயினும் இவர் தொடங்கி வைத்த தர்ம செயல்கள், தர்ம காரியங்கள் இவருடைய பெருமையை என்றும் பறைசாற்றுவதாகவே இருந்து வந்திருக்கிறது. 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்திலே தமிழ்துறையில் மிகவும் பிரபலமாக இருந்த தமிழ் பண்டிதர்கள், வித்வான்கள், கவிகள் எல்லாம் இவருடைய அரண்மனைக்கு அழைக்கப்பட்டு மரியாதை செய்யப்பட்டிருப்பதை பல கவிஞர்களுடைய வாழ்க்கை வரலாற்றின் மூலமாக அறிந்து கொள்ளலாம். நாள்தோறும் பல பல பேர்களுக்கு அன்னம் படைத்து வந்த அந்த அரும்பெரும் தொண்டு இவருடைய அரண்மனையிலிருந்து நடந்து வந்ததற்கு சாட்சியாக மிகப்பெரிய அளவிலான சமையற்கூடங்களும் உணவு உண்ணும் அமைப்புகளும் இன்றும் அந்த அரண்மனையிலே நீடித்திருப்பதை பார்க்க முடிகிறது. இவர் அடைந்த சிறப்புகளிலே பல உதாரணங்கள் சொல்லப்படலாம் என்றாலும் இவர் கண்ட கனவு அண்ணாமலை பல்கலைக்கழகம். மிக உயரிய அளவிலே அந்த பல்கலைக்கழகம் உலகத்தரத்தோடு இன்று வரையிலும் செயல்பட்டு வருவதை பார்க்க முடிகிறது. அந்த அண்ணாமலை பல்கலைக்கழகம் அமைந்திருக்கக்கூடிய சிதம்பரம் நகரத்திலேயே இருக்கும் தில்லை நடராஜ பெருமான் ஆலயத்திலே இவரும் இவர் சந்ததியினர்களும் ஏற்படுத்தி வைத்த அறக்கொடைகளுக்கு அளவே இல்லை என்னலாம்படியான சிவப்பணியும் மக்கள் பணியும் தொடர்ந்து செய்து வந்த பெருந்தகையாளர். சர்ப்பட்டமும் அரச பதவியும் நைட்ஹுட் என்ற உயரிய பிரகடனமும் இன்னும் அதையும் கடந்து ராவ்பகதூர் பட்டம் என்று எத்தனை பெருமைகள் பெற முடியுமோ அத்தனையும் பெற்ற ஒரு தனித்துவம் வாய்ந்த அதிகாரத்திறம் மிக்க ஆளுமையாக ராஜா சார் அண்ணாமலை செட்டியார் அவர்களை நாம் பார்க்கிறோம். 20ஆம் நூற்றாண்டில் மிக முக்கிய புள்ளிகளில் ஒருவராக தமிழக அளவில் என்று அல்லாது இந்திய அளவிலே பொருளாதாரத் துறையில் நீக்கமர நிறைந்த முன்னேற்ற பாதைக்கு கொண்டு சென்ற ஒருவராக அறியப்படும் ராஜா சார் அண்ணாமலை செட்டியார் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை சுருக்கமாக இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.